செகண்ட் ஹேண்டாக bike வாங்குறவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரி பைக்கை விற்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா எப்படியாவது விற்றா போதும், கையில் காசு கிடச்சா போதும் அப்படின்னு இருக்காங்க. அவங்களும் சரி பைக்கை வாங்குறவங்க நேம் சேஞ்ச் பண்ணாங்களா அல்லது நம்முடைய பேர்லேயே தான் வச்சு ஓட்டுறாங்களா அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது. நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். மோஸ்ட்லி இந்த செகண்ட் ஹேண்டாக bike வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணுறது கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சரி நம்ம இந்த பைக்கை விற்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ் அதிகமாக இருக்கும்போது அதனுடைய மார்க்கெட் வேல்யூ குறைஞ்சிரும். அதுக்கு நம்ம கொஞ்சம் நாளைக்கு இதை யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம விற்கும்போது கொஞ்சம் கூட அமௌண்ட் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம நேம் சேஞ்ச் பண்ணாமலே கையில் வச்சுருப்போம் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா சரி அதுக்கு போயிட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணணும், காசு எக்ஸ்ட்ரா கொடுக்கணும் அப்படின்னு சிலர் பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணாமலே பைக்கை வச்சு ஓட்டிகிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு உண்மை சம்பவத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னுடைய நண்பர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹேண்டாக ஒரு bike வாங்கினார். அந்த பைக்கை விற்றவர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் போயிட்டார். இவர் என்ன பண்ணாருன்னா நேம் சேஞ்ச் பண்ணாமலே கையில் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தார். இவர் ஒரு கடை போட்டிருக்காரு. கடைக்கு வெளியில் வண்டியை நிப்பாட்டிட்டு கீயை வண்டியில் தான் வச்சுருந்துருக்காரு. வச்சுட்டு உள்ளாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காரு. கடையில் பார்த்தீங்கன்னா கூட்டமும் இருந்தது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பைக்கில் ரெண்டு பசங்களாக வந்து அதில் ஒரு பையன் வந்து கடைக்கு உள்ளாடி வந்து அவர்கிட்ட வழி கேட்டிருக்கான். இவங்களும் அவங்களுக்கு வழியை சொல்லி விட்டுட்டு இவங்க அவங்க வேலையை பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அப்புறமா கொஞ்ச நேரம் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வேலை முடிஞ்சு இவங்க வெளியில் வந்து பார்க்கும்போது பைக்கை காணோம். bike எங்கடா போச்சு அப்படின்னு ஃபுல்லாக தேடி இருக்காங்க, கிடைக்கல. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரத்தில் இருந்த சிசிடிவி ஒன்று செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட யார் வந்து வழி கேட்டானோ அந்த பையன் தான் அந்த பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கான். இவங்களும் நல்லா தேடி பார்த்தாங்க, பிடிக்க முடியல. இவங்க என்ன பண்ணாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, வண்டி தொலைஞ்சு போச்சு அப்படின்னு. ஒரு வாரத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கேரளா போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து எங்கள் ஊரில் உள்ள போலீஸ் ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் வந்தது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி நம்பர் உள்ள ஒரு பையன் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட்டில் இறந்து போயிட்டான்னு. அவன் எடுத்துகிட்டு போன பையன் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையன். அவன் பார்த்தீங்கன்னா கஞ்சா ஏதோ அடிச்சிருக்கான் போல், ஓவர் ஸ்பீடாக போயிட்டு பஸ்ஸில் மோதி இறந்து போயிட்டான். அவங்க ஸ்டேஷனில் போயிட்டு bike எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளானில் போயிருக்காங்க. அந்த டைமில் அந்த ஸ்டேஷனில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பைக்கோட ஆர்சி ஓனர் வந்தால் தான் bike தருவோம், இல்லைன்னா தரமாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பைக்கோட ஆர்சி ஓனர் பார்த்தீங்கன்னா ஃபாரினில் இருக்கார். இவரால் அந்த வண்டியை எடுக்க முடியலை. இப்போவும் பார்த்தீங்கன்னா அது வண்டி போலீஸ் ஸ்டேஷனில் தான் இருக்குது. அவரால் வண்டி இறக்கவே முடியலை. இதை நான் ஏன் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்டாக ஒரு bike வாங்குறீங்கன்னா நேமை மஸ்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கிங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 1200 ரூபாய் தான் செலவாகும். நீங்கள் கையில் யூஸ் பண்ணுற வரைக்கும் அது உங்கள் பேர்லேயே இருக்கும். ஒரு வேளை நீங்கள் இன்சூரன்ஸ் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா, ஏதாவது ஆக்சிடென்ட் ஏதாவது ஆச்சுதுன்னா கூட நீங்களே போய் கிளைம் பண்ணிக்கலாம். இல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பைக்கோடைய ஆர்சி ஓனரை பார்த்து தேடிட்டு இருக்க வேண்டியிருக்கும். அதே மாதிரி bike விற்கிறவங்க பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் பைக்கை விற்றமா காசை வாங்கினமான்னு இருக்காமல் நேமை சேஞ்ச் பண்ணி கொடுங்க. நீங்கள் நேம் சேஞ்ச் பண்ணாமல் கொடுத்தீங்கன்னா ஒருவேளை பைக்கை வாங்கிட்டு போகிறவர் பார்த்தீங்கன்னா ஏதாவது திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டாலோ ஏதாவது கொலை ஏதாவது பண்ணிவிட்டு உங்கள் பைக்கை அங்கே விட்டுட்டு போயிட்டாருன்னு வைங்க, அப்புறம் நீங்கள் தான் போய் கம்பி எண்ண வேண்டியிருக்கும்.
அல்லாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் ஏதாவது மாட்டிட்டு ஏதாவது தப்பான விஷயங்கள் செய்துட்டாருன்னு வைங்க, ஏதாவது ஒரு சிசிடிவியில் உங்களுடைய bike நம்பர் பதிவாச்சுதுன்னு வைங்க, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு ஏற்றுக்க வேண்டியிருக்கும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க. அதே மாதிரி பைக்கை விற்கிறவங்க பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி வாங்குறவங்களும் பார்த்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஓட்டுங்க. அப்படி இருந்தால் தான் உங்களுக்கு சேஃபாக இருக்கும். இல்லாத பட்சத்தில் நீங்கள் சின்ன சின்ன லாபம் எல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பிற்காலத்தில் உங்களுக்கு பெரிய ப்ராப்ளங்கள் வரும். இதை நீங்கள் மறந்துடாதீங்க.